இன்றைய முக்கிய செய்திகள். காங்கிரஸ் ஆட்சியில் கச்சத்தீவை பிரதமர் இந்திரா காந்தி தாரை வார்த்தது திமுகவுக்கு நன்றாகவே தெரியும். மக்களை திசை திருப்பவே இரு கட்சிகளும் நாடாளுமன்றத்தில் பிரச்சனை எழுப்புகின்றன என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். திமுக திசை திருப்புவதில் வல்லவர்கள் என்பது தமிழர்களுக்கு தெரியும். ஆனால் பச்சை பொய்யை உண்மையைப் போல ஊதி பெருக்கி நாட்டு மக்களையே திசை திருப்புவதில் வல்லவனுக்கு வல்லவன் பாஜக என்பது எங்களுக்கு தெரியும் என்கிறார் திருவாளர் தமிழர். அருணாச்சல பிரதேசத்தில் முப்பது இடங்களுக்கு புதிய பெயர், சீனாவுக்கு இந்தியா கண்டனம். இந்நேரம் அதை பாகிஸ்தான் செய்திருந்தால் பாஜக அதிரடியாக எதையாவது செய்துவிட்டு தேர்தல் காலத்தில் அறுவடை செய்திருக்கும். இப்பொழுது செய்திருப்பது சீனா என்பதால் பாஜகவினர் பம்முகின்றனர் என்பதே உண்மை என்கின்றனர் திருவாளர் தமிழர். சி விஜில் செயலியில் புகார் அளிப்பவர் விவரம் ரகசியம் காக்கப்படும். தமிழகத்தில் வீடு வீடாக பூத் ஸ்லிப் விநியோகம் தொடங்கியது. தலைமை தேர்தல் அதிகாரி சத்ய பிரதாப் சாஹூ தகவல். ரகசியம் காக்கப்படும் என்றால் தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக பெற்ற தொகை விவரத்தை பாரத ஸ்டேட் வங்கி காத்ததை போலல்லவா என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். சனாதன பேச்சு தொடர்பாக அமைச்சர் உதயநிதிக்கு எதிரான ஆறு மாநிலங்களில் உள்ள வழக்குகளை ஒன்றாக இணைக்க கோரிக்கை. மனுவில் மாற்றம் செய்ய உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். சனாதனத்தின் உண்மை முகமறிந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. போகிற போக்கில் வாய்ச்சவிடாமல் விட்டுவிட்டு இப்பொழுது மாட்டிக்கொண்டு முழிக்கிறாரோ என்று என்ன தோன்றுகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னையில் வீடு புகுந்து மிரட்டியதாக நடிகை சரண்யா மீது பெண் போலீசில் புகார். சினிமாவில் நடிப்பதைப் போல நிஜத்திலும் செய்து பார்த்திடலாம் என்று நடிகை சரண்யா நினைத்திருப்பாரோ என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். தமிழக நலனை கருதி பாஜகவுடன் கூட்டணி. திருக்கழுக்குன்றத்தில் அன்புமணி தேர்தல் பிரச்சாரம். உங்கள் குடும்ப நலனை தவிர வேறு எதை பற்றியும் கவலைப்படாதவர்கள் நீங்கள் என்பதை தமிழர்களாகிய நாங்கள் நன்றாக அறிவோமே என்கிறார் திருவாளர் தமிழர். மக்கள் அதிருப்தியை மறைக்கவே பிரதமர் மோடி மீது ஸ்டாலின் அவதூறு. பிரதமர் மோடி மீது நாட்டு மக்களுக்கு எவ்வளவு அதிருப்தி இருக்கிறது என்பதை மறைக்க நீங்கள் யார் மீது அவதூறை பரப்பப் போகிறீர்கள் என்று சொல்வீர்களா என்று வினவுகிறார் திருவாளர் தமிழர். கருத்து கணிப்பு வாயிலாக ஏமாற்றுகிறார் மோடி. கர்நாடக முதல்வர் சீதாராமையா பேச்சு. கருத்து கணிப்பு வாயிலாக மட்டுமா நாட்டு மக்களை ஏமாற்றுகிறார் மோடி என்று திருப்பி கேட்கிறார் திருவாளர் தமிழர்.
செய்யாறு நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் சோதனை. திடீர் சோதனை, பணம் ஆவணங்கள் சிக்கியதாக தகவல். தமிழக அரசு துறையில் பணியாற்றும் ஊழல்வாதிகளே, ஒன்றிய அரசின் வருமான வரித்துறையை உங்கள் ஊழலால் தமிழ்நாட்டு அலுவலகங்களுக்குள் சோதனை நடத்த கொண்டு வந்து விட்டீர்களே என்று வேதனையோடு கேட்கிறார் திருவாளர் தமிழர். மூன்று ஆண்டு திமுக ஆட்சியில் ரூபாய் மூணு லட்சம் கோடி கடன், அண்ணா திமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றச்சாட்டு. எடப்பாடி தலைமையிலான அண்ணா திமுக ஆட்சியில் கடனே வாங்காததைப் போல மக்களை நம்ப வைக்க முயற்சிப்பதில் நம்ம பழனிசாமி கில்லாடிதான் என்கிறார் திருவாளர் தமிழர். கச்சத்தீவை தாரை வார்த்ததில் திமுகவுக்கு முக்கிய பங்கு, ஆவணங்களை சுட்டிக்காட்டினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. பத்து ஆண்டு காலம் ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜக கச்சத்தீவை மீட்பதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது என்று தமிழர்கள் கேட்கிறார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல், திகார் சிறையில் அடைக்கப்பட்டார் கெஜ்ரிவால். வாழ்நாள் முழுவதும் திகார் ஜெயிலில் அடைக்கப்பட வேண்டிய பல ஊழல்வாதிகள் பாஜகவிலும் பாஜக ஆதரவு பெற்ற கட்சிகளிலும் இருப்பதாக சொல்கிறார் திருவாளர் தமிழர். மத்திய பிரதேச மாநிலம் போஜசாலை கோயில் கமால் மசூதியில் ஏஎஸ்ஐ ஆய்வுக்கு தடை விதிக்க உச்ச நீதிமன்றம் மறுப்பு. மொத்தத்தில் நாட்டில் உள்ள மசூதிகளை எல்லாம் பாபரி மசீத் போல மாற்றி அரசியல் ஆதாயம் அடைய பாஜக முயற்சிப்பது அப்பட்டமாக தெரிகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியுடன் இன்று மோதல், வெற்றி பாதைக்கு திரும்புமா பெங்களூர்? மொத்தத்தில் கிரிக்கெட் வெறியர்களுக்கு பரபரப்பை கூட்டுகிறது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி. அமெரிக்காவில் இருபது நகரத்தில் பாஜகவினர் கார் பேரணி. அமெரிக்காவில் நிலவும் மனித உரிமை பாதுகாப்பு, மத சார்பின்மை, ஜனநாயக கூறுகள் இவைகளை இந்தியாவில் பார்க்க முடியுமா என்று யோசியுங்கள் அமெரிக்கா வாழ் பாஜகவினரே என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.